அருப்புக்கோட்டை தைப்பூசம் திருவிழாவின் புகழ். அருப்புக்கோட்டை தமிழ்நாட்டில் அமைந்துள்ள முக்கிய நகரங்களில் ஒன்றாகும். இங்கு இருக்கும் முருகன் கோயிலில் தைப்பூசம் திருவிழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று முருகனுக்கு தங்கள் பக்தியை காண்பிக்கிறார்கள். அருப்புக்கோட்டை தைப்பூசம் விழாவின் சிறப்பு. அருப்புக்கோட்டை முருகன் கோயிலில் தைப்பூசம் அன்று மகா அபிஷேகம், காவடி இறைப்பு, தீபாராதனை போன்ற சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. பக்தர்கள் பல்வேறு நோன்புகளை கடைபிடித்து காவடி எடுத்துச் சென்று தங்களது விருப்பங்களை முருகனிடம் சமர்ப்பிக்கிறார்கள். அபிஷேகம். பால், தேன், விபூதி, சந்தனம் போன்றவைகளால் முருகனுக்கு அபிஷேகம் செய்யப்படும். இதன் மூலம் பக்தர்கள் மன அமைதி பெறுவார்கள். காவடி எடுப்பு. பக்தர்கள் முடக்குவேல் காவடி, பால் காவடி, அலங்கார காவடி போன்றவை எடுத்து சென்று முருகனை வழிபடுகிறார்கள். இது மனசாட்சியை தூய்மைப்படுத்தும். வள்ளி தெய்வானை சமேதர் திருவிழா. தைப்பூசத்தில் முருகன் தனது இரு சக்திகளுடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். அன்னதானம். ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு இலவச உணவு வழங்கப்படுகிறது. அருப்புக்கோட்டை தைப்பூசத்தின் பலன்கள். வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும். குடும்ப உறவுகள் நல்லமையாக இருக்கும். நோய்கள் விலகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்வில் தடைகள் அகன்று